இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பலாயிரக்கணக்கான பிரச்சனையை தந்தவன் எவன்? ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா. அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் எவன்? திமுக, அதிமுக. இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டுல பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு.
ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் இதே சீமான் அவர்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு அதிமுகக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார். எதுக்காக நீங்கள் அதிமுகக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணீங்க? உண்மையாகவே இலை மலர்ந்தால் ஈழம் மலர்ந்துரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். அந்த விளக்கத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
அதாவது அந்த நேரம் வந்து ஒரு தொடர்ச்சியாக சாவு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ தான் நான் வந்திருக்கேன் நாட்டிலேருந்து, எங்கள் அண்ணன்ட்ட இருந்து. அப்போ இது காங்கிரஸ் தான் போரை நடத்துது பின்னின்று, அது கூட திமுக இந்த அணிகள்லாம் கூட இருக்குது அந்த ஆட்சியை காப்பாற்றிக்கிட்டு. இப்போ அந்த சூழலில் வந்து அம்மையார் ஜெயலலிதா திருநெல்வேலியில் பேசும்போது அந்த மக்களுக்கு ஈழம் தவிர வேறு என்ன தீர்வு இருக்குது, நான் வந்தால் வென்று வந்தால் ஈழம் அமைகிறதுக்கு நான் பாடுபடுவேன், ஈழம் பெற்றுக் கொடுப்பேன், அமைக்கிறதுக்கு பாடுபடுவேங்கிறாங்க. அப்போ அந்த எதிர்கட்சி காங்கிரஸ் வந்து கேட்குது, எப்படி அமைப்பீங்க, நீங்கள் எப்படி அமைப்பீங்க, நீங்கள் எப்படி பங்களாதேஷுக்கு இராணுவ இராணுவத்தை அனுப்பி எப்படி பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷை பிரிச்சீங்களோ அப்படித்தான் நான் பிரிப்பேன், அப்படித்தான் நானும் செய்வேன்னு அந்த அளவுக்கு அந்த மேடைக்கு மேடை அந்த பேசி வர்றாங்க. அப்போ அந்த நேரம் சாவு வீட்டில் நிற்கிறவனுக்கு ஒரு ஆறுதலாக ஒரு தோளில் கை வச்சு ஒருத்தன் தட்டி கொடுத்தா அப்படி இருக்குமோ, அப்படி தினம் சாவு செய்தியை கேட்டுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருந்த என் என் போன்ற பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தை ரொம்ப ஆறுதலாக இருந்தது. இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும் அப்படின்னு அதை வச்சு சொன்னது.
ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் நம்ம ஈழத்தில் நம்ம தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்று குமிக்கிறாங்க. இதை இங்கேருந்து பார்க்குற தமிழ் மக்கள் என்னடா அங்கே நம்ம இனத்தை கொன்னுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தொப்புள் கொடி உறவை கொன்னுக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இங்கே ரூலிங் பார்ட்டியாக இருக்கிற டிஎம்கே காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணாமல் வேடிக்கை பார்க்குறாங்களே அப்படின்னு டிஎம்கே மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் ஒரு கடுமையான வெறுப்புணர்வு இருந்துச்சு. அந்த வெறுப்புணர்வை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காக ஜெயலலிதா அவர்கள் நான் அதிகாரத்துக்கு வந்தால் ஈழத்தை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க. அதாவது எப்படி, நான் அதிகாரத்துக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்டுருவேன், நான் அதிகாரத்துக்கு வந்தால் நீட்டை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சும்மா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஜெயலலிதா அவர்கள் சும்மா சொல்கிறாங்க. நான் அதிகாரத்துக்கு வந்தால் ஈழத்தை வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சும்மா சொல்கிறாங்க. அதை இவர் நம்பிக்கிட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேசிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு திரிஞ்சவர் தான். இன்னைக்கு கேட்டால் என்ன சொல்கிறாரு? அன்னைக்கு அரசியல் தேவைக்கு ஏற்ப நான் வந்து ஜெயலலிதா அவர்களை ஆதரித்தேன் அப்படின்னு சொல்கிறாருல, அதே தானே இங்கேயும் விஜய்க்கும் பொருத்தி பார்க்கணும். இன்னைக்கு BJP தொடர்ச்சியாக மூணு முறை ஜெயிச்சு நாலாவது முறை ஜெயிக்கிறதுக்காக கடுமையாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒருவேளை நாலாவது முறையும் வெற்றி அடைஞ்சு அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள தோற்கடிக்க ஆளே இல்லாமல் போயிரும்ல, அந்த நிலைமை கூட உருவாகலாம்ல. அப்போ BJP எதிர்க்க வேண்டியதுதானே தேவை இங்கே. ஏன்னா நாளைக்கு அவங்க நாலாவது முறை ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அது ஜனநாயகத்துக்கே ஆபத்தான ஒன்றுல.
அப்போ விஜயோட ஸ்டாண்டு BJP எதிர்க்கிறதுங்கிறது சரியான ஒன்று தானே? ஆல்ரெடி செத்த பாம்பாக கிடக்குது காங்கிரஸ், அதை எதிர்த்து என்ன பண்ணுறது? அதே மாதிரி தான் இங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா டிஎம்கே டிஎம்கே அசுர பலத்தில் இருக்குது, ஏடிஎம்கே சுக்கு சுக்கா நொறுங்கி கிடக்கு. அப்போ அசுர பலத்தில் இருக்க டிஎம்கேவை விஜய் எதிர்க்கிறது சரிதானே? அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுக்குற உங்கள் தம்பி விஜயை ஆதரிக்க வேண்டியது உங்களோட கடமை தானே? இன்னைக்கு அரசியல் தேவைக்கு ஏற்ப எதுக்காக நீங்கள் விஜய் எதிர்க்கிறீங்க? ஆனால் ஒரு இடத்துல நான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறதோட ஒத்து போகிறேன். டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் ஒன்று தான், காங்கிரஸும் பிஜேபியும் ஒன்று தான். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு பேச வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சுல, அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்க தேவைக்கு காங்கிரஸையும் ஏடிஎம்கேயும் எதிர்க்கிறத விட பிஜேபியையும் டிஎம்கேயும் கடுமையாக எதிர்க்கணும். அதை தான் விஜய் பண்ணுறாரு. விஜய் பண்ணுறது சரிதான் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.